நீலகிரியில் மண் சரிவு ஏற்படும் இடங்களை கண்டறிய சென்னையிலிருந்து வருகை புரிந்துள்ள புவியியல் வல்லுநர்கள் கொண்ட குழு மேல்கூடலூர் பகுதியில் அமைந்துள்ள கோக்கால் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் மண் சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளை ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா உதகையில் செய்தியாளர்களிடம் பேட்டி.
அவங்க வந்து நம்ம லெட்டர் அனுப்புறதுக்கு அப்புறம் தான் அவங்க டீம் கூட்டுட்டு வருவாங்க. ஸோ நம்ம இப்போதைக்கு ஒரு மூணு நாலு இடம் நம்ம செலக்ட் பண்ணி சொல்லியிருக்கோம். அது வந்து பண்ணிட்டு இந்த வீக்கில் அவங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அப்புறமா மீதி இடங்கள் இந்த மாதிரி இருந்து இருக்கிற இடங்களோட லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இப்போ revenue department, municipality, town panchayats எல்லாம் பண்ணுறாங்க. எங்கெங்கே இந்த மாதிரி ஸ்டடி வேணுமோ அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து எது பேனிக் க்ரியேட் பண்ணுறதுக்கு இல்லை. இது வந்து பார்த்துட்டு மக்கள் வந்து தைரியமாக இருக்கணும். நம்ம இன்னும் வந்தால் கூட we will be facing it strongly. And அதுக்கு நம்ம எப்படி எந்த மாதிரி ப்ரிப்பரேஷன்ஸ் எடுக்கணும்னு தான் இது இந்த ஒரு மாக் ட்ரில்லு. இது வந்து நமக்கு ஸ்டேட் லெவலில் சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு மாக் ட்ரில் கண்டக்ட் பண்ணணும்னு. ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த இந்த நாள் நம்ம இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
மேடம், இந்த தவறான பகுதியில் கோட்டால் பகுதியில்
கரெக்ட். அங்கே வந்து சில வீடுகள் வந்து முன்னாடியே அங்கே கிராக்ஸ் வந்திருக்கு. அது டேஞ்சரஸ் பொசிஷனில் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணிட்டோம். மீதி வீடுகள் கூட எப்படி இருக்குன்னு இப்போ இந்த ஜிஎஸ்ஐ வந்தாங்க. அவங்க வந்து ஸ்டடி பண்ணி அவங்க நமக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட் படி நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு நம்ம பண்ணலாம். ப்ளஸ் பட் அதுக்குள்ளே கூட அவங்களுக்கு நம்ம ஆல் டைப்ஸ் ஆஃப் சப்போர்ட் நம்ம கொடுக்குறோம். அங்கே வெளியே பக்கத்தில் ஒரு கேம்ப் கூட ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நைட் டைம் அட்லீஸ்ட் வந்து அவங்க அங்கேயே ஸ்டே பண்ணுறாங்க.
மேடம், இந்த சமூக வலைதளத்தில் வந்து தவறான பதிவு பதிவு அவங்க மீது ஏதாவது இந்த மாதிரி லேண்ட்ஸ்லைட் ஆகும்போது அதை.
கரெக்ட் கரெக்ட் ஜென்ரலி எல்லாரும் பேனிக்ல இருக்காங்க. ஸோ நம்ம யாருக்கும் தப்புன்னு சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரி தவறான நியூஸ் மட்டும் சர்க்குலேட் பண்ணக்கூடாது. அது வந்து நம்ம அந்த நாள் நான் முன்னாடி கூட உங்களுக்கு சொன்னேன், போலீஸ்க்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சர்க்குலேஷன் பண்ணவங்களுக்கு சீரியஸ் ஆக்ஷன் எடுக்கணும்னு. பட் நம்ம சைட்ல இருந்து வந்து இது தப்பு, இப்படி இல்லை, நம்ம பத்திரமா இருக்கணும், கண்டிப்பாக அலர்ட்டாக இருக்கணும். பட் இது என்ன பேனிக் ஆகுறது மாதிரி எதுவும் இல்லை.
இந்த மலைக்கு பேரு ஃப்ளையிங் ஃபாக்ஸ். அனைவரும்.